வணக்கம் நேயர்களே, வணக்கம் என தருமை விவசாயிகளே. இன்னைக்கு மீண்டும் சந்திப்போம் சேனலில் வந்து Mahindra five seven five D I Sarpanch tractor வந்து விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. இந்த வண்டி மட்டும்தான் கொடுத்துறேன்னு விவசாயி விலை சொல்லியிருக்காருங்க. அதனுடைய முழு விவரத்தை பற்றா நம்ம இன்னைக்கு வீடியோவில் பார்க்க போகிறோம். மீண்டும் சந்திப்போம் சேனலை வந்து இன்னைக்கு தான் முதன்முறையாக பார்க்குறீங்க அப்படின்னா நேயர்கள் விவசாயிகள் அனைவருமே மறக்காமல் மீண்டும் சந்திப்போம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. கூடவே அந்த பெல் ஐக்கான ஒரு அழுத்தழுத்தி ஆளுங்கிற ஆப்ஷனுக்கு செட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் மீண்டும் சந்திப்போம் வீடியோ பதிவுகளை நீங்கள் ஃபஸ்ட்டாகவும் எளிமையாகவும் பார்க்க முடியும். இப்போ பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த Mahindra five seven five D I Sarpanch tractor தயாரிப்பு வந்து ரெண்டாயிரத்தி பதினாறுங்க. ரிஜிஸ்ட்ரேஷன் ஆனது வந்து ரெண்டாயிரத்தி பதினேழில் பண்ணியிருக்காங்க. சிங்கிள் ஓனர் கொண்ட வண்டிங்க. மிக குறைந்த மணி நேரம் உபயோகப்படுத்திய டிராக்டருங்க. இந்த Mahindra five seven five D I Sarpanch tractor பார்க்க வேண்டிய இடம், கேட்கக்கூடிய விலை டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துக்கிறதுங்க. முழு வீடியோவையும் ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னாவே இந்த வண்டியை நேரில் பார்ப்பதற்கு முன்னாடியே முழு தகவலையும் நீங்கள் தெளிவாக தெரிஞ்சுட்டு இந்த டிராக்டரை வாங்கி உபயோகப்படுத்திக்க முடியுங்க. இது போன்ற டிராக்டர் மற்றும் டிராக்டர் சார்ந்த விவசாய உபகரணங்கள் எதுவாக இருந்தாலும் வாங்கறக்கும் விற்கிறக்கும் நம்ம சேனலை தொடர்பு கொள்ளுங்க. நம்ம சேனலுடைய தொடர்பு எண் வந்து சேனல் எபோட்டில் இருக்குதுங்க. தொடர்பு கொள்ளுங்க. வண்டியை வாங்கறக்கும் விற்கிறக்கும் முழு உதவியும் பண்ணி கொடுத்துடலாங்க. இந்த Mahindra five seven five D I Sarpanch டிராக்டருடைய சிறப்பு அம்சங்கள் அப்படின்னு பார்க்கும்போது நாற்பத்தி அஞ்சு ஹெச்பி பவர் கொண்ட இன்ஜினுங்க. பவர் ஸ்டேரிங் ஆயில் பிரேக் ஆப்ஷனில் இருக்கக்கூடிய வண்டிங்க. வண்டி பார்த்தீங்கன்னா டாப்பு, பெட்டு, பம்பர் அனைத்துமே இருக்கக்கூடிய ஃபுல் ஃபிட்டிங்ஸ் கொண்ட வண்டிங்க. ஃப்ரண்ட் அண்ட் பேக் எல்லாமே பக்காவான ஒரிஜினல் பெயிண்ட்டுங்க. டைமிங்க்கு engine oil, gear oil, ground oil service பண்ணிட்டு வந்தீங்கன்னாவே இன்ஜின் கிரவுண்ட் லைஃப் கிடைக்குங்க. வண்டி பார்த்தீங்கன்னா குறைந்த மணி நேரம் உபயோகப்படுத்துனால வண்டி வந்து பக்காவான கண்டிஷனில் இருந்துட்டு இருக்குதுங்க. எல்லா வியூவுமே தெளிவாக தெரியுமா ரிவ்யூ பண்ணுறோம் பார்த்துக்குங்க. வண்டி வந்து உங்களுக்கு ஜெனியூனிட்டியான கண்டிஷனில் இருந்துட்டு இருக்குதுங்க. இந்த டிராக்டரினுடைய பிடிஓ பவர் அப்படின்னு பார்க்கும்போது ஃபைவ் பார்ட்டி அப்படின்னு சொல்ல இயங்கக்கூடிய பிடிஓ பவர் கொண்ட வண்டிங்க. இந்த வண்டியை கொண்டு முப்பத்தாறு கத்தி ரொட்டாவேட்டர், அஞ்சு கொத்து ஒம்பது கொத்து டெய்லர் எல்லாமே இந்த வண்டியை கொண்டு சிறப்பாக பணிகள் செய்ய முடியுங்க. இன்சூரன்ஸு, டேக்ஸு எல்லாமே ஆர்சி புக் கரண்ட்டில் வச்சுருக்காங்க. ஹெவியான பெட் ஹூக்குங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா டாப்பு ஹெவியாக இருக்குங்க, பம்பர் ஹெவியாக இருக்கும். டிஎன் அறுபது தேனி ரிஜிஸ்ட்ரேஷன் நம்பர் கொண்ட வண்டிங்க. பக்காவான மெயின்டெனன்ஸில் இருந்துகிட்டு இருக்குதுங்க. சேற்றோட பணிகளில் ஈடுபடாத வண்டிங்க. இந்த Mahindra five seven five D I Sarpanch tractor தேவைப்படும் விவசாயிகள் நேரில் சென்று பார்க்க வேண்டிய இடம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஈரோடு மாவட்டத்தில் அரச்சலூர் அருகில் தான் ஒரு விவசாயிட்ட இருக்குதுங்க. இந்த Mahindra five seven five D I Sarpanch tractor இருக்கக்கூடிய விலை பார்த்தீங்கன்னா நாலு லட்சத்தி நாற்பத்தி ஆறாயிரம் ரூபாய் தான் விலை சொல்லியிருக்காருங்க. கட்டாயமாக இந்த விலையும் நிர்ணயம் கிடையாதுங்க. தேவைப்படும் விவசாயிகள் நேரில் சென்று பேசும்போது கட்டாயமாக விலையும் அனுசரித்து கொடுக்கக்கூடிய விவசாயிட்டா தான் இருக்குதுங்க. தேவைப்படும் விவசாயிகள் இந்த Mahindra five seven five D I Sarpanch டிராக்டரை வாங்கி நீங்கள் உபயோகப்படுத்திக்கலாம். நல்ல சூப்பரான பர்ஃபார்மன்ஸ் தரக்கூடிய வண்டிங்க. தேவைப்படும் விவசாயிகள் வாங்கி நீங்கள் பயன்படுத்திக்கலாம். நன்றி நேயர்களே, விவசாயிகளை மீண்டும் ஒரு வீடியோ பதிவில் சந்திப்போம்.